என்னை ஆட்சியிலிருந்து அகற்ற சதி, பிரதமர் மோடி. பாஜகவை விமர்சிக்காதது ஏன்? Priyanka Gandhi பரபரப்பு. ரஜினிக்கு வில்லனாக நடிக்கும் நாகார்ஜுனா. இன்னும் இரண்டு நாட்கள்தான் குஷியில் ரஜினி ரசிகர்கள். ஐபிஎல்லில் அதிக சிக்சர் அடித்த ஹைதராபாத் அணி. என்னை ஆட்சியிலிருந்து அகற்ற சதி. தன்னை ஆட்சியிலிருந்து அகற்ற இந்தியா மற்றும் வெளிநாடுகளில் உள்ள சக்தி வாய்ந்தவர்கள் கைகோர்த்துள்ளதாக பிரதமர் மோடி குற்றம் சாட்டியுள்ளார். Karnataka வின் சிக்கபல்லாரா பகுதியில் பிரச்சாரம் செய்த அவர் மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்த பாடுபட்டு வருவதாக கூறினார். தாய்மார்கள், சகோதரிகள், மகள்களின் பாதுகாப்புக்கு முன்னுரிமை அளிக்கிறேன். மகளிரின் ஆசீர்வாதத்தால் சவால்களை எதிர்த்து வெற்றி பெறுவேன் என்று பிரதமர் கூறியுள்ளார். பாஜகவை விமர்சிக்காதது ஏன்? காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள் தேசிய அளவில் ஐஎன்டிஐஏ கூட்டணியில் அங்கம் வகித்தாலும் கேரளாவில் எதிரெதிர் துருவங்களாக களம் காண்கின்றன. இரு கட்சிகளுக்கும் இடையே கடும் போட்டி நிலவி வரும் சூழலில் பினராயி விஜயன் காங்கிரஸை கடுமையாக விமர்சித்து வருகிறார். இது குறித்து திருவனந்தபுரத்தில் பேட்டியளித்த Priyanka Gandhi அவர் ஏன் பாஜகவை விமர்சிப்பதில்லை என கேள்வி எழுப்பியுள்ளார். ரஜினிக்கு வில்லனாக நடிக்கும் நாகார்ஜுனா. வேட்டையன் படத்திற்கு பிறகு lokesh kanagaraj இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடிக்கும் தலைவர் நூத்தி எழுபத்தி ஒன்னு படத்தில் அவருக்கு வில்லனாக நடிகர் நாகார்ஜுனா நடிக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாக உள்ளது. சன் பிக்சர்ஸ் தயாரிக்கும் இந்த படத்திற்கு அனிருத் இசையமைக்கிறார். மேலும் இந்த படத்தில் நடிகர் சத்யராஜ், ஸ்ருதிஹாசன் உள்ளிட்டோர் நடிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. இன்னும் இரண்டு நாட்கள்தான் ரஜினி ரசிகர்கள் குஷி. ரஜினி வேட்டையன் படத்திற்கு பிறகு lokesh kanagaraj இயக்கத்தில் தலைவர் நூத்தி எழுபத்தி ஒன்று படத்தில் நடிக்க உள்ளார். ஜெயிலர் படத்தை தயாரித்த சன் பிக்சர்ஸ் நிறுவனம் இந்த படத்தை தயாரிக்க உள்ளது. சில வாரங்களுக்கு முன்பு இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியாகி கவனம் ஈர்த்தது. இந்த நிலையில் இந்த படத்தின் தலைப்பு நாளை மறுநாள் வெளியாகும் என படக்குழு அறிவித்துள்ளது. இதனால் ரஜினி ரசிகர்கள் உற்சாகம் அடைந்துள்ளனர்.
டெல்லிக்கு எதிரான நேற்றைய ipl போட்டியில் ஐதராபாத் அணி சிக்சர் மழை பொழிந்துள்ளது. தொடக்கம் முதலே வான வேடிக்கை காட்டி வந்த ஐதராபாத் பேட்ஸ்மேன்கள் பதினெட்டு ஃபோர்ஸ் இருபத்தி இரண்டு sixers என விளாசியுள்ளனர். இதனால் நடப்பு ipl தொடரில் அதிக சிக்சர் ஏழு போட்டிகளில் தொண்ணூத்தி ஒன்பது சிக்சர்கள் அடித்த அணி என்ற பெருமையை ஐதராபாத் அணி தக்க வைத்துள்ளது. மும்பை எழுபத்தி ஏழு, பெங்களூரு அறுபத்தி ஐந்து, கொல்கத்தா அறுபத்தி இரண்டு சிக்சர்களுடன் அடுத்தடுத்த இடங்களில் உள்ளன.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.